Revathi நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்தினை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக ரேவதி நட்சத்திரம் காலபுருஷ தத்துவப்படி கடைசி ராசியான மீன ராசிக்கு உண்டான நட்சத்திரம். இதுதான் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். மறுபிறப்பே கிடையாதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டான அதிபதி யாருன்னு கேட்டால் புதன். இந்த புதனை நீங்கள் வந்து உங்களுடைய நட்சத்திர அதிபதியாக வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு இயல்பாகவே அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், தைரியமான ஒரு மனப்பான்மை, மற்றவர்களிடம் வந்து அறிவுபூர்வமாக பழகுவது, இது எல்லாம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். நாலு பேர் செய்யக்கூடிய வேலையை ரொம்ப ஒரு அறிவு சாமர்த்தியமாக உடனே செய்து முடித்து விடுவீர்கள். மற்றவர்களிடத்தில் பெயர் வாங்குவீர்கள். அப்படிப்பட்ட இந்த புதனின் காரகத்துவத்தை பெற்ற ஜென்ம நட்சத்திரமான ரேவதியை நீங்கள் வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய ரகசியம் என்ன அப்படின்னா, உங்களுடைய அதி தேவரை வணங்க வேண்டும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு அதி தேவதைகளும் அதி தேவர்களும் இருக்காங்க. இந்த அதி தேவதைகளையும் அதி தேவர்களையும் வணங்கும் பொழுதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வலுவடையும். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வலுவடைந்தால்தான் நீங்கள் வலுவடைவீர்கள். அதுவும் ஜென்ம நட்சத்திர நாளன்று வணங்க வேண்டும். மாதம் ஒரு முறை மட்டுமே ஜென்ம நட்சத்திரம் வரும். உங்களுடைய ரேவதி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக மாதம் ஒரு முறை மட்டும் வரும். அந்த ஒரு முறை நீங்கள் உங்களுடைய அதிதேவரான சனி பகவானை வணங்குங்கள். முன்னோர்கள் ஜென்ம நட்சத்திர நாளன்று கோயில்களுக்கு பொதுவாக போக சொன்னார்கள். ஆனால் குறிப்பாக அதிதேவர்களை வணங்கும் பொழுது இன்னும் உங்களுடைய கோரிக்கைகள் எளிதாக நிறைவேறும். எப்படின்னா, உங்கள் ராசிக்கு சந்திரன் கடந்து போகிறார், உங்களுடைய நட்சத்திரத்தையும் வந்து அன்று கடந்து செல்கிறார். அப்பொழுது மனோகாரகனாகவே பாதிக்கப்பட்ட ஜோதிடர்களாலும் ஆன்மீகங்களாலும் மனோகாரகனாக பாவிக்கப்பட்ட சந்திரன் உங்களுடைய நட்சத்திரத்தின் மேல் இருக்கும் பொழுது நீங்கள் மேற்கொள்ளும் உங்களுடைய வேண்டுதல்கள் எளிதாக நிறைவேறும். ஏனென்றால் நீங்கள் மனதோடு சொல்லும் கோரிக்கைகள் எல்லாம் மனோகாரகனான சந்திரன் உங்கள் நட்சத்திரத்தின் மேல் இருந்து செல்லும் பொழுது உடனடியாக நிறைவேறும். இந்த ஜென்ம நட்சத்திர நாளை நீங்கள் ஒரு வழிபாட்டு நாளாக மேற்கொள்ளுங்கள்.
நல்ல விஷயங்களை நீங்கள் கத் கற்று உணர்வீர்கள். சில விஷயங்கள் நமக்கு புலப்படாது, சூட்சமமான விஷயங்கள் நமக்கு புலப்படாது. உங்களுடைய ஆன்ம தேகத்தில் இருக்கக்கூடிய சூட்சம சக்தி வலுப்பெறும். இந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் உங்கள் அதிதேவரை வணங்கும் பொழுது அன்றைய வழிபாட்டு முறைகளோ அல்லது யோகா அபியாசங்களோ தியானங்களோ பூஜை புனஸ்காரங்களோ செய்யும் பொழுது உங்களுடைய ஆன்ம தேகம் வலுப்பெறும். ஏனென்றால் நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் நாளன்று வணங்கும் பொழுதுதான் வளப்பெறும். மற்ற நாட்களை காட்டிலும் ஜென்ம நட்சத்திரமே சிறந்தது. இந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுடைய ஆன்ம தேகம் வலுப்பெறும். இந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னா, எக்காரணம் கொண்டும் எண்ணெய் ஸ்நானம் செய்தல் கூடாது, முகசவரம் செய்தல் கூடாது, மொட்டையடித்தல் கூடாது, முடித்திருத்தம் செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்யும் பொழுது உங்கள் ஆன்ம சக்தி விரயமாகிடும். நீங்கள் அன்றைய நாளன்று ஆன்ம சக்தியை வந்து சேகரிக்கக்கூடிய காலகட்டம். இந்த சேகரிக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் விரயம் செய்து விடாதீர்கள். அது உங்களுடைய சூட்சும தேகத்தை பாதிக்கப்பட்டு அதனால் உங்கள் உடல் நலமும் பாதிக்கப்படும். அதனால தான் முன்னோர்கள் இந்த நாளன்று இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாதுன்னு சாஸ்திரங்களில் எழுதி வச்சாங்க. இன்றைய நவீன காலகட்டத்தில் எல்லாம் மாறி போட்டது. இப்பொழுது நான் சொல்ல வரும் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவரான சனி தேவரை நீங்கள் வணங்குங்கள். அவரை வணங்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் சனி தேவரை வணங்கும் பொழுது உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். உங்கள் வாழ்வில் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வருவீர்கள். அதனால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர அதிதேவரை வணங்குங்கள், வாழ்வில் வளம் பெறுங்கள். நன்றி.